நாட்டுப்புற இசையில் கத்தோலிக்க திருப்பலி பாடல். திருவிருந்து பாடல். உணவாக வந்து எங்கள் உயிர் காக்கும் தெய்வமே, உணவாக வந்து எங்கள் உயிர் காக்கும் தெய்வமே, உளம் வாருமே உந்தன் பலம் தாருமே, பிறர் வாழவே எம்மை பலியாக்கவே. உணவாக வந்து எங்கள் உயிர் காக்கும் தெய்வமே, உணவாக வந்து எங்கள் உயிர் காக்கும் தெய்வமே. பாலைவன பூமியிலும் தானே நன்னே, பசியால வாடாம தானே நன்னே, பாங்கோட காத்து வந்த சாமி அல்லவா, பாங்கோடு காத்து வந்த சாமி அல்லவா, ஆசையோடு உந்தன் வார்த்தை தானே நன்னே, கேட்க வந்த சனங்களெல்லாம் தானே நன்னே, அப்பங்களை பகிர்ந்து கொள்ள ஆசி தந்தவா, அப்பங்களை பகிர்ந்து கொள்ள ஆசி தந்தவா. உணவாக வந்து எங்கள் உயிர் காக்கும் தெய்வமே, உணவாக வந்து எங்கள் உயிர் காக்கும் தெய்வமே. வேர்வ சிந்த பாடுபட்டோம் தானே நன்னே, வெந்த சோறு காணாம தானே நன்னே, வேதனையில் வாழும் மக்க ஏராளமே, வேதனையில் வாழும் மக்க ஏராளமே, சோர்வு நீங்கி இந்த மக்க தானே நன்னே, சோகம் போக்கும் மருந்தாகி தானே நன்னே, சோர்ந்து நிக்க துணிவு தரும் விருந்தாகவா, சோர்வு நீக்க துணிவு தரும் விருந்தாகவா. உணவாக வந்து எங்கள் உயிர் காக்கும் தெய்வமே, உணவாக வந்து எங்கள் உயிர் காக்கும் தெய்வமே. உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க தானே நன்னே, ஏழை பணக்காரரென்று தானே நன்னே, வேறுபாட்டின் வேறருக்கும் தெய்வ விருந்து, வேறுபாட்டின் வேறருக்கும் தெய்வ விருந்து.
உறவெல்லாம் உண்மையாகி தானே நன்னே தேசமெல்லாம் நேசமாகி தானே நன்னே உள்ளமெல்லாம் மகிழ வேணும் பகைய மறந்து உள்ளமெல்லாம் மகிழ வேணும் பகைய மறந்து உணவாக வந்து எங்கள் உயிர் காக்கும் தெய்வமே உணவாக வந்து எங்கள் உயிர் காக்கும் தெய்வமே உளம் வாருமே உந்தன் பலம் தாருமே பிறர் வாழவே எம்மை பலியாக்கவே உணவாக வந்து எங்கள் உயிர் காக்கும் தெய்வமே உணவாக வந்து எங்கள் உயிர் காக்கும் தெய்வமே.